வணக்கம். இன்னைக்கு பதிவில் ராஜா ராணி திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள ஓரங்க நாடகமான சாக்ரடீஸ் பற்றி பார்க்கலாம். ராஜா ராணி திரைப்படம் குறித்தும் சாக்ரடீஸ் பற்றிய குறிப்புகள், நாடகத்தில் இடம்பெறக்கூடிய கதாபாத்திரங்கள், நாடக சுருக்கம் இதையெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் UNofficial கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. ராஜா ராணி திரைப்படம் பெண்ணுரிமை பேசும் படமாக ராஜாராணி திரைப்படம் 1956இல் வெளிவந்தது. இந்த படத்திற்கு TR பாப்பா அவர்கள் இசையமைத்துள்ளார். கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் கதை வசனம் எழுத பீம்சிங் அவர்கள் இயக்கியுள்ளார். Sivaji Ganesan, Padmini, SSR, NS Krishnan, Madhuram மற்றும் இன்னும் பலர் இத்திரைப்படத்தில் நடித்துள்ளனர். பால்ய விவாகம், விதவை திருமணம் ஆகியவற்றை மையப்படுத்தி வெளியானது இந்த திரைப்படம். எலக்ட்ரிக்கல் கடை வைத்திருக்கக்கூடிய சிவாஜி ராஜா என்ற கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். விதவை பெண்ணான பத்மினி ராணி என்ற கதாபாத்திரத்திலும் நடித்துள்ளார். இந்த திரைப்படத்தில் சேரன் செங்குட்டுவன், சாக்ரடீஸ் ஆகிய இரண்டு ஓரங்க நாடகங்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் சாக்ரடீஸ் நாடகத்தில் சாக்ரடீஸ் கதாபாத்திரத்தில் சிவாஜி அவர்கள் நடித்துள்ளார். சாக்ரடீஸ் பற்றிய குறிப்புகள். பண்டைய கிரேக்கத்தின் ஏதென்ஸை சேர்ந்த ஒரு தத்துவ ஞானி சாக்ரடீஸ். இவர் கிரேக்க தத்துவ ஞானி அப்படின்னும் உலகின் முதல் தத்துவ ஞானி அப்படின்னும் போற்றப்படுகிறார். சாக்ரடீஸ் பிறப்பு குறித்து எந்த ஆதாரமும் சான்றும் இதுவரைக்கும் கிடைக்கப்படலை. இவருடைய சீடர்களில் ஒருவரான பிளேட்டோ அவருடைய டயலாக் என்ற நூலில் இவருடைய வாழ்க்கை நிகழ்வுகளை பதிவு செய்துள்ளார். இந்த நூலினை அடிப்படையாக வச்சுதான் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் தன்னுடைய ராஜா ராணி திரைப்படத்தில் ஓரங்க நாடகமாக சாக்ரட்டிஸை வசனப்படுத்தியிருக்கிறாரு. சாக்ரடீஸ் கிரேக்க இளைஞர்களை ஒன்று திரட்டி, உங்களை நீங்கள் அறிந்து கொள்ள முயலுங்கள், எதையும் அப்படியே நம்பி விடாதீர்கள், உங்கள் பகுத்தறிவை கொண்டு ஏன் எதற்கு என்று கேள்வி கேளுங்கள் அப்படின்னு சொல்லி உரையாற்றாரு. இவருடைய கருத்துக்களை பிடிக்காத எதிரிகள் இவர் மேல பொய்யான குற்றம் சாட்டுறாங்க. அதன் விளைவா இவர் இறுதியில இறக்கக்கூடிய நிலையும் ஏற்படுது. இது பத்தின தெளிவான விளக்கத்தை நாடக சுருக்கத்துல நாம பார்ப்போம். அடுத்ததா நாடகத்தில் இடம்பெறக்கூடிய கதாபாத்திரங்கள். சாக்ரடீஸ் தத்துவ ஞானி, அனிடஸ் அரசியல்வாதி, மெலிடஸ் கலைஞன், கிரிட்டோ சாக்ரட்டிஸின் உடன் இருக்கக்கூடிய நண்பன். இவர்கள் தவிர்த்து சாக்ரட்டிஸின் மனைவியான சாந்திபி, அவர் சீடர் பிளேட்டோ, அனிடஸ் மெலிடஸ் உடன் இருக்கக்கூடிய லைக்கன் போன்றோர் இடம்பெறுகின்றனர். நாடகத்தோட கதை சுருக்கத்தை பார்க்கலாம். சாக்ரட்டிஸோட ஓரங்க நாடகத்தில் சாக்ரடீஸ் வேடத்தில் சிவாஜி கணேசன் நடிக்கிறாரு. சாக்ரடீஸ் அப்படிங்கிற கிரேக்க தத்துவ ஞானியின் வாழ்க்கையை இந்த நாடகம் சித்தரிக்கக்கூடியதாக இருக்குது. கிரேக்க நாட்டில் மூட நம்பிக்கைகள் நிறைந்திருக்கக்கூடிய மக்களை பகுத்தறிவுள்ள மக்களாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செய்கிறாரு. அதுக்காக அங்கே இருக்கக்கூடிய ஒரு வீதியில் இளைஞர்கள் எல்லாத்தையும் அழைச்சு உங்களை நீங்கள் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு, எதையும் அப்படியே நம்பிவிடக்கூடாது, எல்லா விஷயத்தையும் ஏன் எதற்காக அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறதுக்கு பழகிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வீரம் மட்டும் இளைஞர்களுக்கு போதாது, அறிவாயுதம் ஏந்தி செயல்படணும் அப்படின்னு சொல்றாரு. உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் நீங்க சேர்த்து வைக்கக்கூடிய சொத்து அறிவு அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்களுக்கு அறிவுரை புகட்டுறாரு.
இதனால சாக்ரட்டிஸுடைய உரையை கேட்டு அனைவரும் சிந்திக்க தொடங்கிட்டாங்க அப்படின்னா மக்களை ஏமாற்றி ஆளக்கூடிய அரசினுடைய நிலை ரொம்ப மோசமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்வாதியா இருக்கக்கூடிய அனிடஸ் யோசிக்கிறாரு. அனிடஸினுடைய நண்பர்களான கவிஞனான மெலிடஸும் சிற்பியான லைக்கனும் சேர்ந்து கொள்றாங்க. இவங்க 3 பேரும் சேர்ந்து சாக்ரடீஸ் மேல இளைஞர்களை தப்பான பாதைக்கு அழைத்து செல்றார் அப்படின்னும் அரசிற்கு எதிராக இளைஞர்களை திசை திருப்புறார் அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டி நீதிமன்றத்துல நிக்க வைக்கிறாங்க. வழக்கும் தொடர்ந்து போகுது. இதனால நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய வாக்களிக்கும் உறுப்பினர்களான 501 பேருக்கு சாக்ரட்டிஸோட தண்டனை குறித்து வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பு வழங்கப்படுது. அங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் சாக்ரட்டிஸோட சொல்ல கேட்டு இளைஞர்கள் சிந்தித்து செயல்பட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா அரசியலுடைய அஸ்திவாரம் காணாமல் போயிரும் அப்படின்னு யோசிச்சு அவருக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி 281 பேர் வாக்களிக்கிறாங்க. இதனால சாக்ரடீஸ் 30 நாள் சிறை தண்டனை அனுபவித்து அதற்கப்புறமா விஷம் குடித்து உயிர் விடணும் அப்படிங்கிற தண்டனையும் வழங்கப்படுது. சாக்ரட்டிஸோட சிறை தண்டனையில இறுதி நாள்ல அவருடைய உயிர் தோழரான கிரிட்டோவும் அவருடைய மனைவியான சாந்திபி மற்றும் குழந்தைகளும் இவரை சந்திக்கிறதுக்கு வராங்க. சாக்ரடீஸ் தன்னுடைய மனைவி கிட்ட தத்துவ வீசுறாரு. அதை கேட்டு சாக்ரட்டிஸோ அந்த கிண்ணத்தை தன்னுடைய கையில வாங்கிக்கிறாரு. ஆனா கிரிட்டோ அதை தடுத்து இதை உடனே குடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த விஷம் அருந்தலாமே அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா சாக்ரட்டிஸோடைய உயிர் பிரியறத அவருடைய உயிர் நண்பரான கிரிட்டோவால தாங்க முடியல சொல்லிட்டு விஷத்தை முழுவதுமா புன்னகையோட அறிந்துட்டு இறந்து போறாரு சாக்ரடீஸ். வாழ்நாள் முழுவதுமே எல்லாத்தையுமே கேள்வி கேட்டவர் தன்னுடைய மரணத்தை எந்த ஒரு கேள்வியும் கேட்காம ஏற்றுக்கொள்றாரு. எதையும் அறிவு கண் கொண்டு ஆராயும் பண்பு, வாழ்நாள் முழுவதும் அறிவை தேடிய ஆர்வம், துயரங்களை புன்னகையோட ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம், இப்படி சாக்ரட்டிஸுடைய வாழ்க்கை மக்களை தெளிவுபடுத்தக்கூடியதா இருக்குது. இந்த பதிவு இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.